வணக்கம், நான் உங்க சண்முக பிரியா. இது Kural Talkies வழங்கும் இவரை போல் யார் பகுதி மூன்று. இவரை போல் யார் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆளுமையோட வாழ்க்கைய ஒரு குறளுக்கு ஒப்பிட்டு சொல்றது தான் இவரை போல் யார் அப்படிங்கிறது. அந்த வகையில இன்னைக்கு அதிகாரம் நாற்பது கல்வி அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து குறள் எண் நானூறு, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஒருத்தருக்கு அழிவில்லாத மிகச்சிறந்த செல்வம் அப்படின்னு எதை சொல்லலாம்னா அது கல்வி மட்டும்தான். மற்ற செல்வங்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறதெல்லாம் செல்வம் அல்ல அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இந்த குறளுக்கும் குறளுக்கேற்ற பொருளுக்கும் பொருத்தமா ஒருத்தரை பத்தி சொல்லணும்னா, இவங்க கல்வி அப்படிங்கிற அழிவில்லாத செல்வத்தை அடையிறதுக்கே பெரும் போராட்டமா இருந்தது. அப்படி இவங்க அடைஞ்ச செல்வத்தை அவங்க தான் மட்டும் அனுபவிக்காம சமூகத்துல இருக்கிற மற்றவங்களுக்கும் பயன்படும் வகையில நிறைய மாற்றங்கள் கொண்டு வர முடியும் அப்படின்னு நிரூபித்து காட்டியிருக்காங்க. இவங்க தான் தமிழ்நாட்டோட முதல் பெண் மருத்துவர், தமிழ் ஆர்வலர், சமூக போராளி. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்கிற அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்கி வருமான நம்ம டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவங்கள பத்தின பதிவை தான் பார்க்க போறோம். புதுக்கோட்டை சமஸ்தானத்துல நாராயணசுவாமி அப்படிங்கிறவர் ஒரு பிரபல வழக்கறிஞரா இருக்காரு. அதே ஊர்ல சந்திரம்மாள் அப்படிங்கிறவங்க ஒரு பிரபல பாடகியா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆனா இவங்க திருமணத்துக்கு சமூகத்துல பல எதிர்ப்புகள் வந்தது. அதையும் மீறி இவங்க திருமணம் செஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு ஜூலை முப்பதாம் தேதி அன்னைக்கு மூத்த மகளா நம்ம முத்துலட்சுமி பிறக்கிறாங்க. முத்துலட்சுமிக்கு சுந்தரம்மாள், நல்லமுத்து அப்படிங்கிற ரெண்டு தங்கைகளும் ராமையா அப்படிங்கிற ஒரு தம்பியும் இருக்காங்க. இப்படி இந்த தம்பதியருக்கு நான்கு குழந்தைகள் இருக்காங்க. முத்துலட்சுமி பிறந்த காலகட்டத்துல பெண்கள் படிக்கிறது அப்படிங்கிறதே பெரிய விஷயமா இருந்தது. அதாவது அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டம் அது. ஆனா முத்துலட்சுமிக்கு ஒரு நாலு வயசு ஆன உடனே அவங்க அப்பா திண்ணைப்பள்ளியில சேர்த்துட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல இருந்தபடியே படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு இவங்க அப்பாவும் இன்னும் சில ஆசிரியர்களும் வீட்டுக்கு வந்து படிப்பு சொல்லி கொடுத்திருக்காங்க. முத்துலட்சுமியும் ஆர்வமா படிச்சிருக்காங்க. ஆனா இடையில இவங்களுக்கு பார்வை குறைபாடு இருந்தது. இதனால இவங்க படிப்பு கொஞ்ச நாள் தடைப்பட்டுடுச்சு. அதுக்கப்புறம் தான் இவங்க மெட்ரிக் தேர்வு எழுதுறாங்க. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல நடந்த மெட்ரிக் தேர்வுல இவங்க முதல் மாணவியா வந்தாங்க. அடுத்த கட்டமா இவங்க இன்டர்மீடியட் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. அதுக்கு அவங்க அப்பாவும் சம்மதிக்கிறாரு. அது வீட்டில இருந்தபடியே படிக்க முடியாது. அதுக்காக புதுக்கோட்டை மகாராஜா கல்லூரிக்கு விண்ணப்பிக்கிறாங்க. ஆனா அந்த விண்ணப்பத்தை கல்லூரி நிர்வாகத்துல இருக்கிறவங்க ஏற்க மாட்டேங்கிறாங்க, மறுக்கிறாங்க. அதுக்கு அந்த கல்லூரி நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த கல்லூரியில படிச்சிருக்காங்க, ஒரு பொண்ணு கூட படிக்கல, நாங்க எப்படி இந்த ஒரு பொண்ணுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தி புதுக்கோட்டை மன்னரா இருந்த மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் காதுக்கு போகுது. அவரு இந்த பொண்ணு கிட்ட இருந்த ஆர்வத்தை பார்த்து கல்லூரியில படிக்க அனுமதி கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்ல, கூடவே இவங்களுக்கு கல்விக்கான செலவை ஊக்கத்தொகையாவும் கொடுக்கறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒரே ஒரு பெண் மட்டும் அந்த வகுப்புல சேர்ந்து படிக்கிறாங்க. இவங்களுக்கு பள்ளி படிப்பு படிக்கும்போது எப்படி கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி இப்பவும் இவங்களுக்கு ரத்த சோகையினால உடல் பாதிக்கப்பட்டு சோர்ந்து தான் இருந்திருக்காங்க. நிறைய நாட்கள் கல்வி தடைப்பட்டாலும் தொடர்ந்து படிச்சு இதுலயும் நல்ல முறையில தேர்ச்சி அடைகிறாங்க. இதை தொடர்ந்து இவங்களுக்கு மருத்துவம் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இவங்களோட ஒரு தங்கை புற்றுநோயால பாதிக்கப்பட்டு ரொம்பவே அவதிப்பட்டு இறந்துட்டாங்க. உடனே இவங்களுக்கு மனித குலத்தையே ஆட்டி படைக்கிற இந்த மாதிரியான கொடிய நோய்க்கு தீர்வு காணணும்னா அதை நான் படிச்சே ஆகணும் அப்படின்னு இவங்க மனசுல உறுதிமொழி எடுக்கிறாங்க. அதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சென்னை மருத்துவக் கல்லூரியில சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க மருத்துவம் படிக்கும்போது இவங்களுக்கு ஆஸ்துமா பிரச்சனை ஏற்பட்டு மூச்சு விட முடியாம நிறைய நாட்கள் இவங்களால இரவுல தூங்கவே முடியாம தான் இருந்திருக்காங்க. இத்தனை துன்பங்களுக்கு இடையிலையும் இவங்க படிப்புல முதல் மாணவியா தான் வந்திருக்காங்க. படிப்புக்காக இவங்க நிறைய சான்றிதழ்கள் வாங்கியிருக்காங்க. குறிப்பா அறுவை சிகிச்சை பாடத்துல தங்க பதக்கம் வாங்கியிருக்காங்க. மருத்துவக் கல்லூரியில இவங்க படிக்கும்போது நிறைய சவால்கள் எதிர்கொண்டு தான் இந்த தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு ஒரு நிகழ்வை சொல்லலாம். கர்னல் ஜிஃபோர்ட் அப்படிங்கிற அறுவை சிகிச்சை துறை பேராசிரியர் இவரோட வகுப்புல மாணவிகளை உட்கார அனுமதி கொடுக்கவே மாட்டாராம். ஆனா முத்துலட்சுமி அம்மையார் அந்த அறுவை சிகிச்சை பாடத்துல தங்க பதக்கம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இவர் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கவே ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இவரோட வகுப்புக்கு பெண்கள் உட்கார அனுமதியும் கொடுத்திருக்காருன்னா பாருங்க. ஆனா அதே சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முத்துலட்சுமி அம்மையார் தமிழ்நாட்டிலேயே முதல் பெண் டாக்டர் அப்படின்னு பட்டம் வாங்குறாங்க. அப்படி பட்டம் வாங்கும்போது கர்னல் ஜிஃபோர்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, மருத்துவக் கல்லூரி வரலாற்றிலேயே இது பொன்னான நாள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படிப்பட்ட மனநிலையோடு இருந்த பேராசிரியரை எந்த மாதிரியான மன மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு காரணமா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, வருங்காலத்துல படிக்கக்கூடிய மற்ற பெண்களுக்கும் நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க நம்ம முத்துலட்சுமி அம்மையார். குழந்தை பருவத்திலிருந்து நான் ஆரோக்கியமா இருந்ததே இல்லைன்னு தன்னைத்தானே சொல்லிட்டு இருந்தவங்க தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே முதல் பெண் மருத்துவர் அப்படிங்கிற பெருமையை வரலாற்றுல பதிவு பண்ணி இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க எழும்பூர் மருத்துவமனையில முதல் பெண் டாக்டரா பணிக்கு சேர்றாங்க. பணிகளையும் நல்ல முறையா செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு மருத்துவ படிப்பு மட்டும் இல்ல, சமூக சீர்திருத்த பணிகள்லையும் ஆர்வமா இருந்தாங்க. இவங்க அன்னி பெசன்ட் அப்புறம் காந்தியடிகள் இவங்களோட கொள்கைகள்னால ஈர்க்கப்பட்டு அதன் வழியில நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கு படிப்பு அப்புறம் சமூக பணிகள் மேல அக்கறை இருந்ததுனால திருமணத்துல இவங்களுக்கு ஆர்வம் இல்லாம தான் இருந்தது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துல டாக்டர் டி சுந்தர் ரெட்டி அப்படிங்கிறவங்கள சடங்கு மூட நம்பிக்கைகளை தவிர்த்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆனா இவங்க ஒரு நிபந்தனை மட்டும் போடுறாங்க. தன்னோட சமூக சேவை தொடர்பான செயல்கள்லையும் மருத்துவ சேவை தொடர்பான செயல்கள்லையும் நீங்கள் தலையிடக்கூடாது. அதாவது யாராவது என்கிட்ட வந்து மருத்துவ உதவின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் அவங்களுக்கு உதவி செய்வேன், இதுல எல்லாம் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனையோடு தான் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமண வாழ்க்கை, மருத்துவ சேவை கூடவே அன்னி பெசன்ட் அம்மையாரோட வழிகாட்டுதல் படி இவங்க பெண்களுக்கான இயக்கங்கள்ல தீவிரமா ஈடுபடுறாங்க. இதுக்காக இவங்களை இந்திய மகளிர் சங்கத்தோட தலைவரா தேர்ந்தெடுக்கிறாங்க. இதனால முத்துலட்சுமி அம்மையார் முதல் பெண் தலைவர் அப்படிங்கிற பெருமை இவங்களுக்கு கிடைக்குது. இதை தொடர்ந்து சென்னை மாநகராட்சியோட துணை மேயர் பதவியும் இவங்களுக்கு கிடைக்குது. இதனால முதல் பெண் துணை மேயர் அப்படிங்கிற பெருமையும் இவங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லைங்க, இவங்களை சென்னை மாகாணத்தோட சட்டசபைக்கு போட்டி இல்லாம தேர்ந்தெடுக்கிறாங்க. இது மூலமா இவங்க சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி அப்படிங்கிற பெருமையும் இவங்களுக்கு கிடைக்குது. அப்போ இது வரைக்கும் எந்த பெண்ணுமே இந்த மாதிரியான பதவிகள்ல இல்ல அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதுக்கப்புறம் இவங்க அரசியல் சார்ந்து பயணிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அகில உலக பெண்கள் மாநாடு பாரிஸ்ல நடக்குது. அதுல இந்தியா சார்பா நம்ம முத்துலட்சுமி அம்மையார் தான் கலந்துக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, இவங்க சட்டசபை துணைத் தலைவரா பதவியில் இருந்த ஐந்து ஆண்டுகள்ல பல புரட்சி சட்டங்களை கொண்டு வந்து அதை நிறைவேற்றி இருந்திருக்காங்க. அதாவது தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண ஒழிப்பு சட்டம், இப்படி சில சட்டங்களை குறிப்பிட்டு சொல்லலாம். குறிப்பா தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்ற முயற்சிகள் செய்யும் போது பல எதிர்ப்புகள் இவங்களுக்கு வந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் ஓமந்தூர் ராமசாமி ஐயா முதலமைச்சராக இருந்தப்பதான் இந்த சட்டம் அமலுக்கு வந்தது. இந்த தேவதாசிகள் முறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பெண்களுக்கான பாதுகாப்புக்காக முத்துலட்சுமி அம்மையார் அவ்வை இல்லம் அப்படின்னு ஒன்று தொடங்கி அந்த பெண்களுக்கு ஆதரவு கொடுக்கறாங்க. பின்னால அது ஆதரவற்ற பெண்களுக்கான அமைப்பா செயல்பட்டு இருந்துச்சு. சமூக பணிகளை தொடர்ந்து மருத்துவ சேவையிலும் ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வராங்க. இவங்க புற்றுநோய்க்கு அப்படின்னு ஒரு தனி மருத்துவமனையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அடையாறுல தொடங்குறாங்க. இதை அன்னைக்கு பிரதமரா இருந்த ஜவஹர்லால் நேரு தான் அடிக்கல் நாட்டுறாரு. இதன் மூலமா தென்னிந்தியாவிலேயே முதல் புற்றுநோய் சிகிச்சை மையம் தொடங்கின பெருமையும் முத்துலட்சுமி அம்மையாரையே சேரும். இவங்களை பத்தி அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையை நிர்வகிச்ச டாக்டர் வி சாந்தா இவங்களை பத்தி என்ன சொன்னாங்கன்னா, பல துறைகள்ல இவங்க முதலாவது பெண்மணியா இருந்தது மட்டும் இல்லாம பெண்களின் மீட்சிக்காகவும் பெண்களுக்கு அதிகாரம் கிடைப்பதற்காக போராடியவராகவும் இருந்தாங்க அப்படின்னு முத்துலட்சுமி ரெட்டி ஒரு சகாப்தம் அப்படிங்கிற புத்தகத்துல குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க. இப்படி இவங்களை பத்தி சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல பெண்கள் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்கன்னா அதுக்கு முத்துலட்சுமி அம்மையார் மாதிரியான பெண்கள் தான் நமக்கு முன்னோடி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி கல்வி அறிவினால சமூகத்துல எப்படிப்பட்ட நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு, கல்வி மட்டும்தான் அழிவில்லாத செல்வம் அப்படின்னு நிரூபித்து காட்டியிருக்காங்க. அப்ப கண்டிப்பா இந்த குறள் இவங்களுக்கு பொருத்தமா தானே இருக்கும். கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை. இதே மாதிரி இன்னொரு பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.